ஹாய், எல்லாரும் என்ன பண்றீங்க? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நம்புவோம். நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்போம். இன் இன்னைக்கு கல் ஆமா, இன்னைக்கு கல்யாண நாள் கொண்டாடுற, பிறந்த நாள் கொண்டாடுற எல்லாருக்கும் எங்களுடைய மனம்.
எல்லாரும் நல்லா இருப்போம், கூடவே நாங்களும் நல்லா இருப்போம். எல்லாருக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஜவ்வா இழுக்காதமா, பட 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 படன்னு பட்டாசு மாதிரி பொரியணும். என்னங்க?
ஆ ஆ ஆ
Right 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 right. அப்புறம் எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? மத்தியான சாப்பாடுக்கே ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். ஆஹ் நாங்களும் காலை சாப்பாடே இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் முடிச்சோம். ஓகேவா?
ம்
ம் சரி, ஓகே. வீடியோலாம் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. எப்படி இருக்கு என்ன எதுன்னு தெரியல. இரநூறு பேர் கமெண்ட்லாம் கொடுத்துருக்கீங்க. நான் இன்னும் இந்த வீடியோ போய் பார்க்கல. என்ன கமெண்ட் கொடுத்துருக்கீங்கன்னு நான் இன்னும் கவனிக்கல. போய் பார்த்துட்டு நான் ரிப்ளை பண்றேன். ஓகேவா?
ஏதோ எமக்கு தெரிஞ்ச ஒரு இதை செஞ்சு வச்சிருக்கோம். அதாவது சூப்பராலாம் சொல்ல முடியாது, ஏதோ என்னத்தையும் நம்ம எடுத்து வைப்போம். கொஞ்சமாவது லைட்டா அந்த ஃபர்ஸ்ட் தொட்டு லாஸ்ட் வர ஒரு தவணையாவது ஒரு ஆளாவது ஈ அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா, ஆமா நாங்க சிரிச்சோம் அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க.
<laughs>
ஓகேங்களா?
ம்
ஆஹ் சிரிப்பே வரலைன்னா உண்மையிலே எங்களுக்கு சிரிப்பு வரலாக்காங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்க.
கமெண்ட்ல சொல்லிருங்க.
ஆஹ் ஓகேவா?
ஓகேவா? ம் ம்
அதுக்கப்புறம் எல்லாத்துலேயும் நம்ம காமெடி வீடியோ எடுக்கலான்னு பார்த்தா டைம் கிடைக்கல. டைம் கிடைச்சாலும் மழை நம்மளை விட சம்மதிக்க விடல.
மழை நம்மளை சம்மதிக்க மாட்டேங்குது.
நேற்று அவ்வளவா மழை இல்லை, லைட்டாக சாரிச்சு அதோட நிப்பாட்டிருச்சு. சரி மழை இல்லையேன்னு வண்டியை நாங்கள் இன்னைக்கு எடுத்தோம். வண்டியை எடுக்கிறவங்களுக்கு எனக்கு ஒரு விழி வந்துருச்சு, நான் நிப்பாட்டிக்கிட்டேன். சரின்னு விட்டாச்சு. இன்னைக்கு வியாபாரத்துக்கு அப்போ போக முடியலை.
விழி வந்துருச்சுன்னு சொன்னா உங்களுக்கு புரியாது மலையாளம்ன்றதுனால.
ம் அழைப்பு வந்து விட்டது, தொலைபேசியில் அழைப்பு வந்து விட்டது.
எனக்கு ஒரு அழைப்பு வந்து விட்டது அப்படின்னு தெரிஞ்சுக்க. ம் அல்ல
நீங்க கண்டிப்பா செக் ஒப்பிட்டு கொடுக்க வரணும் குழுவுக்கு மீட்டிங்க்குன்ட்டாங்க. நான் போயாச்சு. அப்புறம் நிறைய பேர் கேட்டீங்க, நீங்க குழுவுக்கு முன்னாடியெல்லாம் வாரம் வாரம் போவீங்களே, இப்ப ஏன் குழுவுக்கு வாரம் வாரம் போறது இல்லைன்னு கேட்டீங்க.
ஆள் இல்ல. இவங்க ஆள் எல்லாருமே ஒவ்வொரு வேலைக்கு போயிடுறாங்களா?
ஆ
இவங்க சும்மா அவ அதாவது தாத்தைக்கு இவங்களுக்கு பாக்கி சேர்ந்துருக்கவங்க எல்லாத்துக்கும் ஒரு வேலை. நர்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க, எல்லாருக்கும் ஒவ்வொரு வேலை. அப்ப என்ன சொல்லிட்டாங்கன்னா, ரெண்டு வாரத்துக்கு ஒருவ வந்து போன்லேயே வந்து கான்ஃபரன்ஸ் மாதிரி குரூப்லேயே மீட்டிங் வச்சுக்கிறாங்க, பேசிக்கிறாங்க, செஞ்சுக்கிறாங்கன்றதுனால நேரடியா போய் உள்ள மீட்டிங்கு கேன்சல் ஆகி போச்சு.
ஆ
கொஞ்ச நாள் வாரத்துல ஒரு நாளாச்சும் போய் ஊர் குசுபெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க.
அதனால
இப்ப அதுலயும் தூக்கி மண்ணை போட்டு புதைச்சிட்டாங்க.
அது எல்லாருக்கும் தோதுல. நீ மழை காலம் சும்மா சுத்தமா மீட்டிங் நடக்காதுங்க. அவங்கவுங்க காசுகளை வந்து அக்கௌண்ட்ல கூகுள் பேல போட்டுக்குவாங்க. அதை எங்களோட செக்ரட்டரி அவங்க என்ன பண்ணுவாங்க, எழுதி வர வச்சு வச்சிருவாங்க. ஒரு மாசம் அவங்க பேங்க்ல போய் அடைப்பாங்க, ஒரு மாசம் நான் பேங்க்ல போய் அடைப்பேன். இப்படித்தான் நடக்குது. யாராவது லோனு வேணும்னு கேட்டாங்கன்னா நாங்கள் ரெண்டு பேரும் கையெழுத்து போட்டு கொடுக்கணுங்கிறதுக்காக ஒன்னா சந்திச்சுக்குவோம் அன்னைக்குன்னு. ஓகேங்களா? அன்னைக்கு சந்திச்சு எதுக்காக என்ன ஏதுன்னுலாம் கேட்டுட்டு நாங்கள் அதுக்கு செக் பாஸ் பண்ணி கொடுப்போம். அப்படித்தான் நடந்துச்சு.
ஆமா, ஒருத்தவங்க மெசஞ்சர்ல வேணி சொல்லுமா சொல்லுமா.
ஆஹ் இருங்க, அதை முடிச்சுக்கிறேங்க. ஆஹ் இந்த குழுவுல எடுக்கிற காசுக்கு உங்களுக்கு வட்டி இருக்கான்னு கேட்டிருந்தீங்க. முன்னாடியெல்லாம் நாங்கள் வட்டிக்கு தான், அதுல ஒரு பைசா வட்டி இருந்துச்சு. அதை வந்து அந்த வட்டியை குழுவுல இருக்க எல்லாருமே பிரிச்சுக்குவோம். பத்து ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா கணக்கு பார்த்து பிரிக்கும் போது எவ்வளவு காசு வட்டி காசு சேர்ந்துருக்கோ அந்த காசை பத்து பேருமே சேர்ந்து பிரிச்சு எடுத்துக்குவோம், இவ்வளோ இவ்வளோ வந்திருக்குன்னு சொல்லி. இப்போ நாங்கள் என்ன பண்றோம், எட்டு மாசம் தவணை கொடுத்து வட்டி இல்லாத கடன் ஆக்கியிருக்கோம். அதிக லோனெல்லாம் கிடையாது, ஒரு ஆளுக்கு ஐம்பதனாயிரம் வராதான் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கோம். அது வந்து வட்டி இல்லாத கடன் எட்டு மாசத்துக்குள்ள அடைக்கணும், எங்க குழுவுல இருக்கவங்களுக்கு மட்டும். ஓகேங்களா? ஓகே.
ம் நான் சொல்லவா?
ம் ம்
அப்புறம் மெசஞ்சர்ல வந்து வேணி அப்படின்னு அவங்க ஃபுல் நேம் தெரியல, அவங்க மெசஞ்சர் நேம் வேணி அப்படின்றதுதான். அவங்க ஒரு வார்த்தை கேட்டிருக்கிறாங்க. என்னன்னு கேட்டா, இது வரைக்கும் அந்த கேள்வி யாரும் கேட்டிருக்காங்களான்னு எனக்கு தெரியாது தம்பி.
நான் கேட்கிறேன், உங்களாலும் ஒரு சாந்தாவாலையும் முடிந்தால் பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. என்னன்னு கேட்டா ரெண்டு பேரும் தனித்தனியா சொல்லணும்னு இருக்காங்க. ஆஹ் அதாவது இப்ப நம்ம சொல்லுவோம்ல, என்னுடைய உலகம் நீதான் சொல்லுவீங்கல்ல, அந்த மாதிரி நீங்க பார்த்து சொல்லணும்னா யார சொல்லுவீங்க? சாந்தா சொல்லணும்னா யார சொல்லுவாங்க? நான் சாந்தா சொல்லணுவாங்கன்னா அது உலகத்துக்கே தெரியும், அது யார சொல்லுவாங்கன்னு எனக்கு தெ- தெரியும். ஆஹ் ஆனா என்னுடைய உலகம் அப்படின்னு சொல்லி சொன்னாக்க உண்மையிலே நானுமே சாந்தாவை தான் சொல்லுவேன் கண்டிப்பா. என்னன்னு கேட்டாக்க, ஆஹ் எப்போ நான் வந்து சாந்தா கேரளாவுக்கு வந்து இங்க வந்து செட்டில் ஆயிட்டேனோ அப்ப அம்மா எனக்கு முக்கியம், நான் இல்லைன்னு நான் சொல்லவே மாட்டேன். அம்மா எனக்கு வேணும் தான். ஆஹ் அப்படி இருந்தாலும் என்னுடைய உலகம், அதாவது என்னுடைய நல்லது கெட்டது, ஆஹ் என்னுடைய எப்படி சொல்றது கண்ணீர் அழுகை எல்லாத்தையுமே கூட இருந்து பார்த்து எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கிற சாந்தாவைத்தான் என்னுடைய உலகம் என்று நான் சொல்லுவேன். நீ என்ன சொல்லுவன்றதான் உலகத்துக்கே தெரியும், அது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயமா போச்சு.
அதாவது என்னோட உலகம் மட்டும் கிடையாதுங்க, என்னோட உயிரே என் முத்து தாங்க.
<laughs>
எனக்கு எ- எ- எதுவுமே பெருசு கிடையாது. சொத்தா இருக்கட்டும், எல்லாமே சொந்தமா இருக்கட்டும், எதா இருந்தாலும் எல்லாத்தையுமே என் முத்துக்கு அப்புறம் தான் நான் யோசிப்பேன். ஃபர்ஸ்ட் என் மைண்ட்ல வர்றது என் முத்து. நான் மொத மொத வழிக்கு போய் பேசுறது என் முத்து. ஆஹ் நான் எல்லாத்தையும் விட்டு கொடுக்கறது என் முத்துக்காக, அவ்வளவுதான். என் முத்து, என் முத்து, என் முத்து, இதுவே எனக்கு கிடைச்ச பெரிய சொத்து.
ரைட் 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 அப்புறம் ஆ
ஓகேங்களா? ஓகே, ரைட். இன்னொருத்தவங்க கேள்வி கேட்டிருந்தீங்க, கஞ்சி வடிச்சு குடிச்ச க ஒரு இது.
அது கேள்வி இல்லம்மா, அது ஒரு கமெண்ட்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ
அது வந்து நான் கமெண்ட்டை சொல்லிடுறேன், நீ பதில் சொல்லிடு, ஓகேவா?
ஆ Okay okay.
அதாவது ஆஹ் புது பணக்காரி ஆயிட்ட, அதாவது வடிச்ச தண்ணியில தாளிச்சு குடிச்ச காலத்தை நீ மறந்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க.
புது பணக்காரி இன்னைக்குதான் மயனை இத்தனை வயசுக்கு அப்புறம் குண்டாக்க பாக்குறா. ஆஹ் ஏன்னா புது பணக்காரி ஆச்சே, சோறுல ச- குழம்பு வைக்க கூட காசு இல்லாம கஞ்சி வடிச்ச தாளிச்சு சாப்பிட்டதை கூட மறந்த காலம் இருக்கு ம- அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏங்க, நாங்க கஞ்சி வடிச்ச தண்ணியில தான் குழம்பு வச்சு சாப்பிட்டோங்கிறத நான் சொல் நாங்க சொல்லிதான் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், ஆமாவா இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா. உம் நாங்க அதை சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, அதை பத்தி பேசியிருக்க முடியாது.
அதை மறந்திருந்தோம்னா அதை பத்தி அதை பத்தி பேசியிருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. சோ நாங்க மறக்காம எங்க மனசுல இன்னும் ஆணித்தனமா அந்த சில விஷயங்கள்லாம் இருக்கிறனாலதான் அதை நாங்க வீடியோவா சொல்றோம். ஓகேவா? ஒரு ஒரு பாயிண்ட். இன்னொன்னு, தாம் தர்மத்துக்கு போய் கூட தாம் பிள்ளைய வளர்க்குற மத்தியில நாங்க நல்லா இருக்கும்போது என் பிள்ளைங்க கொஞ்சம் ஒல்லியா இருக்கு, அவங்க ஆரோக்கியத்துக்காக நம்ம என்ன வேணாலும் செய்யலாங்கிறது ஒரு தப்பு இல்லை. நம்ம இப்ப நான் இல்ல வேறவங்க ஒரு பிச்சை எடுத்து தான் பிள்ளைய வளர்க்கணும், அவங்களுக்கு ஆஸ்பத்திரி செலவு இருக்கு, அவங்க தான் பிள்ளைக்கு ஒரு நேரம் பிரியாணி வேணும் அப்படின்னா அவங்க கையில பத்து ரூபா இருந்துச்சுன்னா கடை வாங்கி கூட பிரியாணி வாங்கி கொடுத்துருவாங்க. ஏன்னா அது தாய்மை பாசம், தான் பெத்தவங்களோட ஒரு ஆஹ்
அது வந்து பெத்தவங்களோட கடமை தான், பிள்ளைங்களை நல்லா வளர்க்கணுன்றதெல்லாம்.
கடமை. நம்ம நம்ம உழைக்கிறது யாருக்கு? நம்ம நம்ம உழைச்சிட்டு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்? நம்ம உழைக்கிறோம், வீடு வைக்கிறோம், இதெல்லாம் யாருக்கு? நம்ம பிள்ளைங்களுக்கு தானே. நமக்கு அப்புறம் நம்ம சந்ததிகள் தானே நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது நான் பெத்த பிள்ளைங்கள, நான் பிள்ளைங்க அவன் கொஞ்சம் ஒல்லியா இருக்கிறான், அவனுக்கு இன்னி வயசு வந்துருச்சு, பதினாறு பதினெட்டு வயசுலயும் பிள்ளை ஒல்லியாவே இருக்கிறானே, குண்டாகவே ஆக மாட்டேங்கிறானே, கொஞ்சம் அவன் ஹைட்டுக்கு குண்டா இருந்தா கொஞ்சம் நல்லா இருப்பானேன்னு எனக்கு ஆசை இருக்கிற மாதிரி அவனுக்குள்ளேயும் ஆசைகள் இருந்திருக்கும். சரி கொஞ்சம் ஹெல்த்தியா வாங்கி கொடுத்தா பிள்ளை குண்டாயிட்டு போறானேன்னு சொல்லி நான் வாங்கி கொடுக்கறனால எங்களுக்கு கஷ்டம் இருக்கோ இல்லையோ, அதை நக்கலா பேசுற உங்களுக்கு வகுத்தறிச்சல்ல பேசுறீங்களா இல்ல இவங்க பிள்ளைகள அப்படி குடிக்குதேன்னு பேசுறீங்களான்னு எனக்கு தெரியல.
<laughs>
ஆனா உங்க பிள்ளைக்கு முடியல காய்ச்ச அப்படின்னா நீங்க போய் செய்ய மாட்டீங்களா? உங்க பிள்ளை ஒரு உங்க கையில ஒரு ஐம்பது ரூபா இருக்கு, உங்க பிள்ளைக்கு ஒரு நூறு ரூபாவோட ஒரு பொருள் தேவைப்படுது அப்படின்னா முத நாள் இல்லைனாலும் மறுநாள் வாங்கி கொடுக்க மாட்டீங்களா? அப்படி வாங்கி கொடுக்கலன்னா நீங்களா என்ன தாய் தகப்பேன், எதுக்கு சம்பாரிச்சு என்ன பண்ண போறீங்க? போகும்போது ஒண்ணும் கொண்டு போக போறது கிடையாது.
அதான்.
கோமண துணி கூட இல்லாம தான் நம்மளை புதைக்க போறோம். இருக்கிற வரை நம்மளும் நம்ம பிள்ளைகளையும் தான் நம்ம பாத்துக்க போறோம். புரியுதா? அதனால பிள்ளைகளுக்கு கொடுத்ததை கூட இப்படி ஒரு குறை கண்டுபிடிச்சு பேசாதீங்க. ஆஹ் பிள்ளைகளுக்கு மட்டும் கிடையாது, என் புருஷனா இருந்தாலும் சரி நாங்களா இருந்தாலும் சரி, திங்கிற விஷயத்துல பஞ்சம் வச்சுட்டு காரியம் இல்லை. நம்ம உழைக்க நம்ம உழைக்கிறது எதுலையுமே ரெண்டு விஷயம் தான் நம்ம கூடவே நடக்கும். ஒண்ணு நம்ம சுத்தி பார்க்கறது, இன்னொன்னு நம்ம உடுத்துற துணி, அனு சாப்பிட்ற சாப்பாடு, நம்ம பார்க்குற காட்சிகள். இதுகள் மட்டும்தான் நம்மளால அன்னன்னைக்கு அனுபவிக்க முடியும். நம்ம செத்ததுக்கு அப்புறம் நமக்கு இது எதுவுமே கிடைக்காது. நமக்கு எது நிரந்தரம்? இதுதான் நிரந்தரம்னு நான் சொல்லுவேன். ஓகேங்களா? அதனால அடுத்த மனசை காயப்படுத்தி கமெண்ட் போடுறதை விட்டுட்டு நமக்கு என்ன வருதோ நம்ம என்ன பாக்குறோமோ அதை செய்யுங்க. ஆஹ் கஷ்ட அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தி உங்களுக்கு என்ன கிடைக்க போகுது? நீ அத
கஷ்டப்படுத்துறது நீங்க கஷ்டம் அதாவது நீங்க நினைக்கிறது வந்து ஆஹ் அப்படி இருந்தவங்க இப்படி அதாவது அவ்வளவு தூரம் அடிமட்டத்துல இருந்தவங்க முன்னேறிட்டாங்கன்ற வைத்தறத்துல தான் நீங்க பேசுறீங்க, அது வேற விஷயம். ஆஹ் எந்த ஒரு தா தாயா இருந்தாலும், ஆஹ் அது எப்பேற்பட்ட சாந்தா சொல்லணும், பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கிற தாயா இருந்தாலும் அங்க இருக்கிற தான் மகனால் தான் வைத்த பட்டினி போட்டுனாலும் அதுக்கு ஒரு பிரியாணி கேட்டுச்சுனாக்க அதை வாங்கி கொடுக்கத்தான் முதல்ல தாய் முற்படுவா. கண்டிப்பா.
அது நிஜம்தான். அதாவது கஞ்சி வெல்லம் வடிச்சு குடிச்ச காலத்துலயும் எங்க பையனுக்கு பால் பொடி, லாக்டோஜன் பால் பொடி தான் நாங்க கொடுத்தோம். அப்பவே அதுக்கு நூத்தி சில்லற ரூபா விலை இருக்கு. அப்ப நம்ம அதை கொடுக்க மாட்டோமா? பிள்ளைகளுக்கு பசி இருக்குமே, பிள்ளைகளுக்கு கொடுக்கணுமே யோசிச்சு கொடுக்காம நம்ம கஞ்சி வெல்லத்தையே பாலா ஊத்தி கொடுப்போமா? எப்படினாலும் கடைம்பட்டுனாலும் நம்ம பிள்ளைகளை வளர்க்கறதா நம்ம கடமை. அதைத்தான் எல்லாரும் செய்வாங்க, நாங்களும் செஞ்சோம்.
நாங்களும் அதான் செஞ்சோம்.
நாங்க இப்ப கடன்பட்டு செய்யல, எங்கள்கிட்ட சம்பாத்தியம் இருக்குங்கிறதுக்காக அந்த பதாமு பிஸ்தாலாம் ஒண்ணும் கோடிக்கணக்கான விலை கிடையாது.
நூறு ரூபா கொடுத்தாக்க பதாம் நூறு கிராம் கிடைச்சு போயிருங்க.
ஆஹ் ஐம்பது கிராம் வாங்கினா நூறு ரூபா, மொத்தம் கூடி போனா ஒரு முந்நூறு ரூபாய்க்கு வாங்குறோம். முந்நூறு ரூபாய்க்கு ஒரே நாள்ல செலவாக போறதும் கிடையாது. எங்களுக்கு அவன் ஒரு நாள் முந்நூறு ரூபாய்க்கு வாங்கினா ஒரு வாரத்துக்கு ஓடிரும். புரியுதுங்களா? எதையுமே இப்ப யோசிச்சு பாருங்க. மட்டனுக்கு விலை கூடங்கிறனால நீங்க மட்டன் எடுத்து திங்காம இருக்கீங்களா என்ன? வருஷத்துக்கு ஒரு கானாலும் மாசத்துக்கு ஒரு கானாலும் எடுத்து திங்கிறீங்கல்ல, அந்த கதை தான். ஐயோ, நாங்க தும்முனாலும் மூக்கறுப்பேங்கிற மாதிரி பேசுறீங்க நீங்களா என்ன?
யார் என்னத்தை எடுத்து தின்னாலும் விட்டுருவா போல இருக்கு, நம்ம கஞ்சி குடிச்சா கூட பேசிடுவோம்.
ஆஹ் சரி, எப்படியோ நாங்க வாழ்ற வாழ்க்கை உங்களை வகுத்தறிச்சல் அப்படி பேச வச்சிருச்சுன்னா அதுக்கு நாங்க ஒண்ணும் பண்ண முடியாது.
நல்லது இல்ல, சரி ஓகே.
ஆனா நான் உண்மையிலே நடக்கிறத சொன்னேன், அதுக்காக பழச மறக்கல. மறக்காதனாலதான் நாங்க நல்லா இருக்கோம். ஓகேங்களா? ஓகே, போட்டோம்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ம்
அதாவது நாங்க பழச மறந்துருந்தாக்க நீங்க சொல்லும் போல அந்த விஷயத்தையே நீங்க எங்கள்கிட்ட எடுத்து சொல்லணும்னா அதை நாங்க சொன்னதுனால தானே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இல்லாட்டி அதை நாங்க மறந்துருந்தா நாங்க அதை எப்படி உங்ககிட்ட சொல்லியிருக்க முடியும் சொல்லுங்க. சரி, ஓகே, நாங்க எதையுமே பழச மறக்கவும் இல்லை, மறக்கவும் போறதும் கிடையாது. பழச மறக்காதனாலதான் நாங்க இவ்வளவு தூரம் சந்தோஷமா இருக்கோன்றதுதான் நாங்க தெளிவா சொல்லிக்கிட்டு இருக்கிறோம்.
ஒரு பிரேக்ஃபாஸ்ட்னு சொன்ன ஒரு வார்த்தைக்கு சொல்லியிருந்தீங்க. புதுசா இங்கிலீஷ் பேசுறா, இங்கிலீஷ் பேசவே கூடாதுன்ற வித்தியாசம் இருக்குதா என்ன? எங்க நான் எப்படி சொல்றது, ஒண்ணுமே தெரியாம இருக்கிறத விட ஏதாவது சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறதுனால தப்பு கிடையாது. தெரிஞ்சுக்கிட்ட விஷயத்த நாலு பேருக்கு சொல்லி கொடுக்கறதுனால அதுவும் தப்பு கிடையாது. இதெல்லாம் உங்க கண்ணோட்ட பார்வைக்கு தப்பா தெரிஞ்சுன்னா அதுக்கு நாங்க ஒண்ணும் பண்ண முடியாதுங்க. ஆஹ் சரி, நீங்க குறை கண்டுபிடிக்கிறவங்க கண்டுபிடிப்பீங்க, நம்மளும் இதை பேசக்கூடாது பேசக்கூடாதுன்னு நினைச்சு விட்டுருந்தேன். ஆனா என் பிள்ளைய சொன்னனால இந்த விஷயம் வந்து எல்லாருக்கும் உதாரணமா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் சொன்னேன்.
அல்ல, இந்த அந்த ஒரு விஷயம் நமக்கு
ஓகேங்களா? ஓகே, முடிஞ்சுச்சு. ஆஹ் அடுத்த கொஸ்டின் என்ன சொல்லியிருந்தாங்க?
ம் அடுத்த கொஸ்டின் அதை வேணி அவர்கள் அதை சொல்லியிருந்தாங்க. அது உலகம், அதுதான் நான் சொல்லி சொல்லிட்டேன் நான்.
ஆஹ்
அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டாக்க, சோசியல் மீடியாவுக்கு வந்ததுக்கு அப்புறம் நீங்க என்ன உணர்றீங்க உங்களை பத்தி, அதாவது சோசியல் மீடியாவுக்கு வர்றதுக்கு முன்னாடி உங்களை பத்தி நீங்க என்ன, அதாவது உங்க குடும்பத்தை பத்தி நீங்க கேட்டிருந்தாங்க ஒருத்தவங்க. அப்போ நான் என்ன அவங்க கிட்ட நேரடியா இங்க மெசஞ்சர்ல பதில் சொல்லிட்டேன். இருந்தாலும் உறவுகளாகிய உங்க மனசுல நிறைய பேருக்கு ஒரு தாட் இருக்கும்ல, அதுக்காக இந்த இதை சொல்லிடலாம்னு பார்த்தேன். சோசியல் மீடியாவுக்கு வர்றதுக்கு முன்னாடி எங்க குடும்பத்தளவுல நாங்க இப்ப எப்படி இருக்கோமோ அப்படித்தான் இருந்தோம். சோசியல் மீடியாவுக்கு வந்ததுக்கு அப்புறமும் நாங்க எப்படி இருக்கிறோமோ இப்ப எப்படி இருக்கிறோமோ இதே மாதிரிதான் இருந்துகிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு எதையுமே எங்களுக்கு வேறுபாடா எங்களுக்கு தெரியல. பாக்குற உங்களுக்கு இப்ப சோசியல் மீடியால வந்ததுக்கு அப்புறம் எங்களை பார்க்கும்போது வேற மாதிரியும், சோசியல் மீடியாவுக்கு முன்னாடி இருக்கும்போதும் கொஞ்சம் வேற மாதிரியும் தெரியுதுன்னு நீங்க சொல்றீங்க. அது எங்களுக்கு என்ன வேறுபாடுன்னு எங்களுக்கே தெரியல. ஏன்னா நாங்க காலையில எந்திரிக்கிறோம், காலையில சோசியல் மீடியாவுக்கு வர்றதுக்கு முன்னாடி சாப்பிட்டதான் இப்பவும் சாப்பிடுறோம், மத்தியானமும் இப்பதான் சாப்பிடுறோம், வியாபாரத்துக்கு போய்கிட்டு இருக்கோம், சாயந்தரம் வர்றோம், புல்லு கிடைக்குது, மிளகு கிடைக்குது, புடைக்கிறோம், காப்பி கிடைக்குது, விற்கிறோம், பட்டி குஞ்சு நாய்க்குட்டிகளை வளர்க்குறோம்.
ஆ
எங்களுக்கு எல்லாமே துணி துவைக்கிறோம், தூங்குறோம், எந்திரிக்கிறோம், வியாபாரத்துக்கு போறோம். எங்களுக்கு அன்றாட வேலைகள் நாங்க எப்படி பார்த்தோமோ அதே தான் நாங்க இப்பவும் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதே தான் எங்களை ரியல் லைஃப்ல அப்படிதான் ஓடிக்கிட்டு இருக்குது.
இப்ப என்ன சோசியல் மீடியாவுக்கு வந்ததுக்கு அப்புறம் இந்த எக்ஸ்ட்ரா வீடியோ எடுக்கிறோம் பாத்தீங்களா, அது ஒரு வேலை, அந்த அந்த வேலை எக்ஸ்ட்ரா ஓடிக்கிட்டு இருக்கு.
அந்த ஒரு வேலை மட்டும்தான் எக்ஸ்ட்ரா ஓடிக்கிட்டு இருக்குது.
அந்த வீடியோனால ஒரு வருமானம் வருது, அது எக்ஸ்ட்ரா கிடைச்சிக்கிட்டு இருக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம வெளியில போகும்போது நாலு பேருக்கு நம்மள தெரியப்படுது. நாலு பேர் வந்தாக்கு நம்ம கிட்ட ஒரு போட்டோன்னு ஒண்ணு எடுக்கும்போது நம்மளை பார்த்து பேசும்போது, ஓ நம்ம மீடியாவுல இருக்கோம், அதனால கிடைத்த உறவுகள் இவங்கன்னு சொல்லி கொஞ்சம்
அப்படி இல்லை, அவங்க கேட்டது வந்து உங்க குடும்ப வாழ்க்கையில நீங்க என்ன உணர்றீங்க அப்படின்னு கேட்டாங்க. புதுசா என்ன உணர்றீங்கன்னு கேட்டாங்க. எங்க குடும்ப வாழ்க்கையெல்லாம் புதுசா நாங்க எதுவுமே உணரவே இல்லை. நாங்க
இது ரெண்டும் தான் புதிய விஷயம். நம்ம வெளியில போகும்போது நிறைய பேர் வந்து நம்மளை பேசுறது ஒரு புதிய விஷயம். அது நம்ம மீடியாவுக்கு வந்தனாலதான் கிடைச்சிச்சு. ஆஹ் நாங்க வீடியோ எடுக்க தொடங்குறதும் அந்த மீடியாவுக்கு வந்தனாலதான் கிடைச்சிச்சு. ஓகேங்களா? இல்லைன்னா அந்த வீடியோ அந்த வேலை இருந்திருக்காது. எப்பவும் போல இவரும் ஒரு வீடியோக்கெல்லாம் பார்த்துட்டு லைக் போட்டுட்டு சிரிச்சுட்டு போயிருப்பாரு. நான் எனக்கு மீடியா இப்பவுமே வாட்ஸ்அப்ல ஒரு போட்டோ அனுப்புறது எப்படி, அந்த விஷயங்கள்லாம் நிறைய விஷயங்கள் எனக்கு வாட்ஸ்அப்ல என்ன ஒண்ணுமே தெரியாது.
கண்டிப்பா
நான் கூமுட்டை தான், அதையும் ஒத்துக்குவேன் வெளிப்படையா.
என் குடும்பத்தை எப்படி கொண்டு போகணுங்கிறது எனக்கு நல்லா படிக்க தெரிஞ்ச எனக்கு ஃபோனு ஃபோனுக்குள்ள
அது ஒண்ணு போதுமா? குடும்ப தலைவிக்கு குடும்பத்தை எப்படி முன்னோட்டு கொண்டு போகணுன்றது ஒண்ணு மட்டும் தெரிஞ்சாலே போதும்.
அந்த ஃபோனில் நிறைய விஷயங்கள் இருக்குது, அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஃபோனை இப்போ தான் அவர் சொல்லி சொல்லி இந்த எடிட்டை மட்டும் மொட்டை மன படமாக கற்று வச்சுருந்துருக்கேன். அதுலேயுமே ஒரு சில இடத்துகளில் என்னென்ன சேர்க்கணும்னா நான் இப்போவும் கொண்டு தான் ஓடுவேன். அந்த மாதிரி அப்படியே இருந்திருப்பேன் நான். நான் உண்டு, என் வேலை உண்டு, அடுப்படி உண்டு, சமையல் உண்டு, சாப்பாடு உண்டு, சேமிப்பு உண்டு, அடுத்து என்ன வாங்கலாம் இது என்ன வாங்கலாங்கிறதுல என் காலம் கழிஞ்சிருக்கும். எங்கள் முத்து என் கூட வேலையில பார்த்துட்டு சத்த சாயந்தரம் ஆறு மணி டு எட்டரை வர டவுனுக்கு போயிட்டு வர, பிள்ளைகளோட சத்த நேரம் அரட்டை அடிக்க, இப்படியே கழிஞ்சிருக்கும் இந்த சோசியல் மீடியாவுக்கு வரலைன்னா. ஓகேங்களா? ஓகே, நமக்கு அப்படியே போகக்கூடாது. நீங்கள் உங்களுக்கு இந்த ரூட் இப்படி இருக்குடான்னு கடவுள் விட்டுருக்காரு, அதனால நாங்கள் போய்கிட்டு இருக்கோம்.
திருப்பி விட்டதுனால நாங்க இந்த ரூட்ல போய்கிட்டு இருக்கிறோம், அவ்வளவுதான்.
இன்னும் எப்படி விட்டுருக்காரோ அது கண்டிப்பா நடக்கும். நடக்கிறத நீங்களும் பார்க்க தான் போறீங்க. ஓகேங்க. அதாவது
அதாவது இப்போ நாங்க ஒரு வீடுன்னு இருந்துச்சுனாக்கும் இத்தனை நாளா நாங்க பின்வாசல் படியிலேயே நாங்க எல்லா வேலையிலையும் முடிச்சு குடிச்சிட்டு வேலை கிளைக்கு போதெல்லாம் பின்வாசல் படியிலே வேலை பார்த்துட்டு இருக்கோம். கடவுள் முன்வாசப்படியை திறந்துட்டு இருக்காரு, இல்ல நீங்க இந்த பக்கம் போய் பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காரு. அவ்வளவுதான் வித்தியாசமே தவிர வீட்டுக்குள்ள நடக்கிற விஷயங்கள் அப்படியே தான் நடந்துகிட்டு இருக்குன்றதுதான் உண்மை. ஓகேவா? சரி, ஓகே, உங்க போக வேண்டிய இடத்துக்கு போட்டும், போய் கையெழுத்து போட்டு வந்துடட்டும்.
எங்கே கிளம்பிட்டேன்னு யோசிப்பீங்க.
குழுவுக்கு தாங்க போயிட்டு.
குழுவுக்கு போகணும். குழுவுக்கு போய்த்துட்டு நான் வீட்டுக்கு வர கொஞ்சம் லேட் ஆகும். அதனால இன்னைக்கு மத்தியானத்துக்கு மேலே மழை இல்லைன்னா comedy எடுத்து நாளைக்கு comedy வரும்.
ம் ஓகேங்க, பாருங்க, பத்து பத்திரமா இருங்க.
ஓகேங்களா? சரி, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாய்.
பாய்.